இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் 9:16. என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியெல்லாம் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்துவேன். ஆமேன். நம் தேவன் நம்மை நிலைத்து இருக்க செய்வார். ஏனெனில் அவருடைய வல்லமையை நமக்கு காண்பிக்கும்படியாகவும் பூமி எங்கும் அவருடைய நாமம் பிரஸ்தாபமாகும்படியாகவும் அப்படி செய்வார். தேவன் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலர்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். இஸ்ரவேலர்களோ எகிப்தியரால் ஒடுக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுது தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம் ஜனமாகிய இஸ்ரவேலர்களை தாம் ஆசீர்வாதமாய் கொடுத்த தேசத்திலே குடிவைக்கும் பொருட்டு அவர்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அவர் வாக்கு கொடுத்தபடியே அவருடைய வல்லமையினால் அவருடைய ஜனங்களை விடுவித்தார். அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலும் பார்வோன் போல இருக்கும் பிரச்சனைகளில் இருக்கும் நம்மை அவருடைய வல்லமையினாலே விடுவித்து நம்மை நிலைநிறுத்துவார். எங்களை சுற்றி இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து எங்களை விடுவித்து எங்களை நிலைநிறுத்தும் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.